Hi நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அறுபது வயசுக்கு பிறகு நம்ம உடலில் முக்கியமான நரம்புகள், எலும்புகள் மற்றும் தசைகள் பலம் பெற எப்படி பாதுகாக்கலாம், எந்த உணவுகள் நம்மை மீண்டும் இளமை உற்சாகத்துக்கு கொண்டு போகும் என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வயது அதிகரிக்கும் போது நரம்புகள் பலவீனமாவது ரொம்பவே இயற்கைங்க. கை கால்களில் வலி, நடக்க சிரமம், நிமிர்ந்து நிற்க முடியாமை போன்ற பிரச்சனைகள் வரும். ஆனால் சரியான உணவு முறையால் இதை நம்ம அனைத்தையும் தடுக்க முடியும். அது என்னென்ன உணவுகள்ன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால்சியம் நிறைந்த உணவுகள். நரம்புகள் மற்றும் எலும்புகளுக்கான அடிப்படை தூண் தான் இந்த கால்சியம். இந்த கால்சியம் சிறந்த உணவுகள் என்னென்னு இப்போ நான் சொல்கிறேன். பசும்பால், தயிர், பன்னீர், எள்ளு தினமும் ஒரு டீஸ்பூன் எடுத்தீங்கன்னா நரம்பு பலம் பெறும். முருங்கைக்கீரை, அன்னாச்சிக்கீரை மற்றும் கீரை வகைகள், சால்மன், சார்டின் மீன் போன்ற மீன்கள் நரம்புகள் உறுதியாகும், எலும்புகள் பலம் பெறும். வயதான பின்னரும் உடல் இயக்கம் சீராக இருக்கும். அறுபது வயதுக்கு பிறகு நரம்புல வலுப்படுத்த பொட்டாசியம் நிறைஞ்ச இலைக்கீரைகள், ஓட்ஸ், மீன், பருப்பு வகைகள், வைட்டமின் சி நிறைந்த பழங்கள், கொட்டைகள் மற்றும் விதைகள் போன்ற உணவுகளை உண்ணலாம். இந்த உணவுகள் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தி உடலுக்கு ஆற்றல் அளித்து ஆரோக்கியமாக இருக்க உதவுது. கீரை, கேல் போன்ற இலைக்கீரைகளில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்குங்க. இது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி நரம்புகளை பலப்படுத்துது. ஓட்ஸ், காலை உணவுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கொள்வது நரம்பு மண்டலத்தை உறுதி செய்யும் ஒரு உணவுன்னு சொல்லப்படுது. அவுரி நெல்லிகள் நினைவாற்றலை மேம்படுத்தி மூளை சக்தியை அதிகரிக்குது. வாழைப்பழங்கள் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்களை வழங்குது. பெர்ரி வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சது. கொழுப்பு மீன்கள், அதாவது ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்குது. அது அதிகம் இருக்கிறது மீன்களில் தாங்க. இது மூளையோட செல்களில் செயல்பாட்டிற்கு உதவியாக இருக்கும். பருப்பு மற்றும் நட்ஸ், பருப்பு வகைகள் மற்றும் நட்ஸுகள் இரும்பு சத்து மற்றும் புரதச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது நரம்புகளை வலுப்படுத்துது. அடுத்தது விதைகள், பூண்டு, கொட்டைகள், விதைகள் ஆகியவை நரம்புகளுக்கு நன்மை பயக்குதுங்க. வைட்டமின் சி, இரும்பு சத்து நிறைஞ்ச உணவுகளோட வைட்டமின் சி உள்ள உணவுகளை சேர்த்து சாப்பிட்றது இரும்பு சத்தை உடல் உறிஞ்சுவதற்கு உதவியாக இருக்கும். புரதச்சத்து, புரதம் நரம்புகளோட பழுது சரி செய்யும் முக்கிய ஊட்டச்சத்து. சிறந்த புரத உணவுகள் என்னென்ன தெரியுமா? பயிறு வகைகள், அதாவது மூங்கில், துவரம், கருப்பு உளுந்து, முட்டை, நெய், பாதாம், பிஸ்தா, மீன், சிக்கன் இதெல்லாமே மாடரேட் அளவில் எடுத்துக்கிறது நல்லது. இது நலம், நரம்பு பலம், தசை உறுதியான நிலை, உடல் சக்தியை அதிகரிக்குது. வைட்டமின் பி டுவெல் மற்றும் வைட்டமின் டி நிறைஞ்ச உணவுகள். அறுபது வயதுக்கு பிறகு இந்த இரண்டு வைட்டமின்களும் மிகவும் அவசியமான உணவுகள்ங்க. வைட்டமின் பி டுவெல் உணவுகள் என்னென்ன தெரியுமா? மாமிசம், முட்டை, பால், தயிர். வைட்டமின் டி வந்து சூரிய ஒளி, காலையில் ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் வரை சூரிய ஒளியில நிற்கிறது ரொம்பவே நல்லது. மீன் எண்ணெய், மஷ்ரூம், ஃபார்ட்டிஃபைட் மில்க் இது எல்லாமே ரொம்பவே நல்லதுங்க. நரம்பு நச்சுத்தன்மையை நீக்கி நரம்பு தொடர்பான பிரச்சனைகளை போக்குது. மினரல் நிறைந்த உணவுகள் முக்கியமானது என்ன தெரியுமா? மக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க். இந்த உணவுகள் வாழைப்பழம், சுரைக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய், நெய் சேர்த்த கேழ்வரகு, வால்நட், பம்கின் சீட்ஸ். இது நம்ம சாப்பிட்றதால நரம்பு நசிவு குறையும், இரத்த ஓட்டம் சரியாகும், உடல் தளர்ச்சி குறையும். சில இயற்கை உணவுகளும் இருக்கு. சுக்கு கஷாயம், இது நரம்பு வலியை குறைக்குது. வெந்தய நீர் ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அக்ஷவந்தா, இது நரம்பு பலத்தை அதிகரிக்கிற மூலிகை. நிலவேம்பு கஷாயம் உடல் சுத்தம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. நரம்புகளை பலப்படுத்த உதவும் உணவுகளில் மாதுளை, நூல்கோல் மற்றும் வைட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகள் அடங்குதுங்க. இந்த உணவுகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் சத்துக்கள் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. நரம்பு மண்டலத்தை பலத்தை அதிகரிக்க உதவுற உணவுகளில் மாதுளை, இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்க உதவுதுங்க. நூல்கோல், இது நரம்புகளை வலுப்படுத்த உதவுற ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். வைட்டமின் பி டுவெல் நிறைந்த உணவுகள் மீன், முட்டை, பால் பொருட்கள் மற்றும் காளான் போன்ற உணவுகளில் வைட்டமின் பி டுவெல் அதிகமாக இருக்குது. இது வைட்டமின் பி டுவெல் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் அவசியமான ஒன்றுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளையையும் நரம்பு மண்டலத்தையும் ஆரோக்கியமாக வச்சிருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை உணவுல சேர்த்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தினசரி உங்கள் உணவுல சத்தான உணவுகளை சேர்த்துக்கொள்ள முயற்சி செய்யுங்க. காலை நேரத்தில் எழுந்ததுமே நடைப்பயிற்சி முப்பது நிமிடம் செய்கிறது நல்லதுங்க. யோகா, அதாவது சூரிய நமஸ்காரம், பவன முக்தாசனம் மாதிரியான யோகாசனங்களை செய்கிறத பழக்கமாக்கிக்கோங்க. போதுமான தூக்கம், டெய்லி ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கன்றது ஒரு மனுஷனோட அத்தியாவசிய தேவைன்னு சொல்லப்படுது. மன அமைதிக்காக தியானம் செய்யலாம். இது மாதிரியான பழக்க வழக்கங்களை நீங்கள் டெய்லி செய்கிறதால அறுபது வயசுக்கு அப்புறமும் யானை போல பலம் உங்களுக்கு கிடைக்கும். உணவையும் பழக்கத்தையும் சரியாக வச்சுக்கொண்டால் நரம்புகள் பலமடையும். தினமும் இந்த உணவுகளை சேர்த்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.